தினமும் தியானம், தினமும் ஆசீர்வாதம். இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். இன்றைக்கு தியானிப்பதற்காக மோசேயின் புஸ்தகம் யாத்திராகமத்திலிருந்து 4ஆம் அதிகாரத்திலிருந்து 2ஆம் வசனத்தை பார்ப்போம். கர்த்தர் அவனை நோக்கி, உன் கையில் இருக்கிறது என்ன என்றார். ஒரு கோல் என்றான். தேவன் நமக்கு அற்புதம் செய்யவும், நம்மை ஆசீர்வதிக்கவும், நம்மை கனப்படுத்தவும், நம்மை உயர்த்தவும், நம்முடைய ஊழிய பாதைகளை நம்மை நடத்தவும் தேவன் கேட்பது பெரிய விஷயங்கள் அல்ல. நம்ம கையில் என்ன இருக்குதோ அதை தான் கேட்கிறார். அவர் சொல்றார், உன் கையில் என்னப்பா இருக்கு? ஒரே ஒரு கோல் இருக்கு. என்ன கோல் அது? ஆடு மேய்க்கிற கோல். ஆடு மேய்க்கிறவங்க நீளமாக ஒரு குச்சி வச்சிருப்பாங்க பார்த்தீங்களா, கோல். அதுதான். இப்போ ஆண்டவர் மோசேயை அழைத்து பார்வோனுக்கு முன்னாடி போய் நிற்க வைக்க விரும்புகிறாரு. பார்வோனுக்கு முன்னாடி நிற்க வைக்கிறதுக்கு அவரை 40 வருஷம் ஆடு மேய்க்க சொல்லி பயிற்சி கொடுத்துட்டாரு. இப்போ ஆடு மேய்க்கிற கோல் யார் கையில் இருக்கு? மோசே 40 வருஷம் எகிப்தில் வளர்ந்தார். அடுத்த 40 வருஷம் வனாந்திரத்திலே ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தார். அதுக்கு அடுத்த 40 வருஷம் இஸ்ரவேல் ஜனங்களை மேய்த்து கொண்டிருந்தார். இப்போ ஜனங்களை மேய்க்கிறதுக்காக அவருக்கு ட்ரைனிங், என்ன ட்ரைனிங் கொடுத்தாரு? ஆடு மேய்க்கிற ட்ரைனிங் கொடுத்தாரு. திக்குவாயா மந்தனாவா போயிடுச்சு. ஆட்டுக்கிட்ட என்ன எபிரேய மொழியிலையும் கிரேக்க மொழியிலையுமா பேச முடியும்? இல்லை படித்த இலக்கிய இலக்கணத்தெல்லாம் சொல்லிக் கொடுக்க முடியும்? ஆட்டுக்கிட்ட ஒன்றும் சொல்ல முடியும், எல்லாம் மறந்து போச்சு. அப்படிதான் சொல்கிறேன், நான் அப்போ குவாலிஃபைடாக இருந்தேன், அப்போ அனுப்பாமல் இப்போ போயிட்டு என்னை 40 வருஷம் கழித்து திக்குவாயா மந்தனாவா போச்சு, இப்போ ஒரு ஸ்பீச்சுமே கொடுக்க முடியாது, இப்போ போயிட்டு எப்படி நான் போகிறது அப்படின்னு கேட்குறாரு. அப்போ தேவன் ஒருத்தரை அழைக்கிறாங்கன்னா அவர் குவாலிஃபைடு இல்லைன்னு நம்ம நினைக்கிறது தான் அவருக்கு முன்னாடி குவாலிஃபைடு. நம்ம குவாலிஃபைடு, நான் தகுதியானவன் அப்படின்னு நினைக்கும் பொழுது அவருக்கு முன்பாக நம்ம தகுதியற்றவர்களாக இருக்கிறோம். ஐயோ ஆண்டவரே எல்லாம் போயிடுச்சு, நான் தகுதியற்றவன் சொல்லும் பொழுது அதை அவர் தகுதியாக எடுத்துக்கொள்கிறார். இப்போ அனுப்புறதுக்கு முன்னாடி கேட்குறாரு, உன் கையில் இருக்கிறது என்ன? பார்வோனுக்கு முன்னாடி போய் நிற்கணும், ராஜா அந்த எகிப்து எம்பையருக்கு முன்னாடி போய் நிற்கணும். அவனுக்கு கீழே பல நாடுகள் இருக்கு, பெரிய நாகரிகம் வளர்ந்த ஒரு இப்போ அமெரிக்க ஜனாதிபதி மாதிரி இப்போ அன்னைக்கு யாரு? எகிப்தினுடைய பார்வோன். அப்போ என்ன சொல்றாரு? எங்கே போகிறது, என்ன செய்யறது, நான் போய் என்ன பேச முடியும்? சொல்றாரு, உன் கையில் இருக்கிறது என்ன? கோல். அப்போ கீழே போடு. கீழே போட்டவொடனே என்ன மாறிச்சு? பாம்பா மாறிச்சு. அவன் வேலைக்கு ஓடுறான், ஐயோ கோல் என்னடா திடீர்னு என்ன மாறி போச்சு?
அப்போ ஆண்டவர் சொல்றாரு, நீ பயப்படாது, போய் அது வாலை பிடினார். வாலை பிடிச்சவனா என்ன மாறிடுச்சு? கோலா மாறிடுச்சு. இவனுக்கு பயங்கரமாயிருச்சு. இத்தனை வருஷமா என்ன தான் வச்சிருந்தேன், இந்த கோலை தான் வச்சிருந்தேன், இந்த கோலையே என்னவா மாற்ற முடியுது? உயிருள்ள உயிரற்ற ஒரு பொருளை உயிருள்ள பொருளாக தேவனால் மாற்ற முடியுதே அப்படின்னு சொல்லிட்டு விசுவாசத்தை தேவன் மீது வைக்க ஆரம்பித்தார். தன் திறமையின் மீது வைக்கவில்லை. விசுவாசத்தை தேவன் மீது வைக்க ஆரம்பித்தார், தன்னுடைய திறமையின் மீது வைக்கவில்லை. ரெண்டாவது மாதிரி இப்படி சொல்றாரு, உன் கையை நீட்டுன்னார். நீட்டு, உன் மடியில போடு. போட்டார். மறுபடியும் வெளியெடு. வெளியெடுத்து பார்த்தா வெண்குஷ்டமா போச்சு. நல்லா இருந்த கையை வெண்குஷ்டமா போச்சு. மறுபடியும் ஆண்டவர் சொல்றார், உன் கையை மறுபடியும் மடியில போடு. போட்டு மறுபடியும் எடுத்து பார்த்தா நல்ல கையை மாறிடுச்சு. இப்போ காட், நம்முடைய தேவன் இன்ஸ்டண்ட்டாக ஒரு அற்புதத்தை நம்ம வாழ்க்கையில் செய்ய முடியுமானா செய்ய முடியும். இன்ஸ்டண்ட்டாக செய்ய முடியும். நீங்கள் மனுஷர் சொல்கிறதெல்லாம் தியானிச்சிங்கன்னா மண்டை குழம்பி போயிடும். சுற்றி நடக்கிறதெல்லாம் நீங்கள் வந்து நம்பினீங்கன்னா விசுவாசம் போயிடும். தேவன் எக்ஸாக்டாக என்ன சொல்கிறாரோ அதில் மட்டும் நின்று வேலை செஞ்சீங்கன்னா துல்லியமாக கர்த்தர் சொல்கிறது நடக்கும். இவர் துல்லியமாக என்ன வேலை செஞ்சு கொடுக்குறாரு? கையை கோலை மாத்துறாரு, கோலை வந்து உயிருள்ளதை மாத்துறாரு. தன்னுடைய உயிருள்ள கை திடீர்னு என்ன ஆகுது? எந்த காரணமும் இல்லாமல் மாறி போகுது. இப்போ ஆண்டவர் சொல்றாரு, இந்த பாருங்க, நான் அந்த வசனத்தை கூட வாசிக்கிறேன் நான், 6ஆம் வசனம். அவன் தன் கையை தன் மடியிலே போட்டு அதை வெளியே எடுக்கும் பொழுது இதோ அவன் கை உறைந்த மழையைப் போல் வெண்குஷ்டம் பிடித்திருந்தது. ஒரு செகண்ட்ல. அவர் உன் கையை திரும்பவும் உன் மடியிலே போடு என்றார். அவன் தன் கையை திரும்ப தன் மடியிலே போட்டு தன் மடியிலிருந்து அதை வெளியே எடுத்த போது அது திரும்ப அவனுடைய மற்ற சதையை போல ஆயிற்று. கவனிங்க, கர்த்தர் நம்மளை நடத்துவதற்கு, போஷிப்பதற்கு, உயர்த்துவதற்கு பெருசு பெருசா எதையும் கேட்கல. உன் கையில இருக்கிறது என்னன்னு கேட்கிறார். அதனால தான் உன் கையின் பிரயாசத்தை சாப்பிடுவேன்னு சொல்றார். நீ கையிட்டும் செய்யும் வேலைகளை உன்னை ஆசீர்வதிப்பேன்றார். உன் கையில என்ன இருக்கு? அன்னைக்கு எல்லாரும் பெரிய பெரிய காணிக்கை போட்டாங்க, பெரிய பெரிய காணிக்கை போட்டாங்க. இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்துல இயேசு கிறிஸ்து காணிக்கை பெட்டிக்கு எதிராக உட்கார்ந்துட்டு இருந்தார். எப்படி, எதுக்காகனாக்கா யார் யார் எவ்வளோ வச்சுக்கிட்டு போடுறாங்கன்னு பார்க்கறதுக்கு உட்காந்துருந்தார். யார் யார் எவ்வளோ போடுறாங்கன்றதை விட யார் பாக்கெட்டில் எவ்வளோ வச்சு அதிகமாக வச்சுட்டு எவ்வளோ கம்மியாக போடுறாங்கன்னு பார்த்துட்டு இருந்தார். அப்போ ஒரு ஏழை விதவை போடுறதை பார்த்தாரு, எப்பா இவ தனக்கு உண்டான எல்லாத்தையும் போட்டுட்டான்னு சொன்னார்.
அப்ப கவனிங்க, நம்முடைய செயல் எப்படி இருக்கிறதுன்றதை ஒவ்வொரு நாளும் பார்ப்பார். கொடுத்தலில் நம்முடைய செயல் எப்படி இருக்கிறதுன்னு பார்ப்பார். கீழ்ப்படிதலில் நம்முடைய செயல் எப்படி இருக்குன்னு பார்ப்பார். நீங்க பிள்ளைகளா இருந்தா நீங்க எப்படி கீழ்ப்படிகிறீங்க பெற்றோருக்குன்னு அதை பார்ப்பார். அதை வச்சு தான் உங்களை மெஷர் பண்ணுவார். நீங்க ஒரு இடத்துல வேலை செய்றீங்கன்னு சொன்னா அந்த இடத்துல எவ்வளவு உண்மையா இருக்கீங்க அதை வச்சு தான் உங்களை ஆசீர்வதிப்பார். அப்ப தேவன் பாருங்க, உங்ககிட்ட இருக்கிறது என்ன? அப்ப பாருங்க, அந்த ஏழை விதவை கிட்ட 2 துட்டு அப்படின்னா ஒரு நாள் சம்பாதிச்ச சம்பாத்தனை 2 துட்டு அன்னைக்கு. அந்த 2 துட்டை எடுத்துட்டு போனா தான் அவ வந்து என்ன செய்யணும், தானுக்கு தன்னுடைய குழந்தைக்கு எல்லாம் ஏதாவது சாப்பாடு சமைச்சு கொடுக்க முடியும். பாவம் விதவை, கணவன் இல்லாத பெண். இப்ப சிலராக இருந்தா நம்மளா இருந்தா என்ன பண்ணுவோம், அந்த அம்மாவே பாவம், அதுவே வந்து கஷ்டப்படுற அம்மா, அதுகிட்ட போய் ஒரு காணிக்கையை வாங்கிட்டு பாவம் சரி நீ எடுத்துட்டு போம்மா வீட்டுக்கு அப்படின்னு சொல்லியிருப்போம். ஆனால் இயேசு ஏழைகள் கொடுப்பதை விரும்புகிறார், இல்லாதவர்கள் கொடுப்பதை விரும்புகிறார், திக்கற்றவர்களும் விதவைகளும் அவருக்கு கொடுப்பதை தேவன் விரும்புகிறார். அதை வாங்கி அவர்களுடைய வாழ்க்கையை மாற்றுகிறார். அவருக்கு கொடுத்து யாரும் ஏழையா இருக்கவே முடியாது. பாருங்க, கையில இருக்கிறது என்ன? அதான் நம்ம ஆண்டவருக்கு பெருசா கொடுக்கணும், கொஞ்சம் தான் இருக்குன்னா அந்த கொஞ்சத்துல கொஞ்சம் கொடுக்குறோம் பாருங்க, அதுல கர்த்தர் மகிழ்ச்சி அடைவார். கொஞ்சத்தில் கொஞ்சம், நிறைவில் நிறைவா கொடுக்கலாம், குறைவில் குறைவாய் கொடுப்பது அதுதான் நிறைவு தேவனுடைய பார்வையில். இப்ப ஆண்டவர் சொல்றார், உன் கையில் இருக்கிறது என்ன? கோல். அந்த கோலை வைத்து உன்னை நான் நடத்துவேன், உன் ஜனத்தை நான் நடத்துவேன், உன் தரிசனத்தை நடத்துவேன். உன் கையில் என்ன இருக்கு அதானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது எனக்கு போதும். நம்முடைய பார்வையில் தான் நம்முடைய சூழ்நிலைக்கு ஐயோ நான் என்ன பண்ண போறேன்னு தெரியலையே, எப்படி நடக்க போகுதுன்னு தெரியலையே, எப்படி கட்ட போறேன்னு தெரியலையே, எப்படி கட்டி கொடுக்க போறேன்னு தெரியலையே, எப்படி நான் படிக்க வைக்க போறேன்னு தெரியலையே, எப்படி இருக்க போறாங்க தெரியலையே தெரியலையே தெரியலேன்னு சொல்லிட்டு இருப்போம். ஆண்டவருக்கு ஒன்று தெரியும், அவன் கையில் இருக்கிறத வச்சே அவனை நான் நடத்துவேன். இந்த காலை வேளையில ஒருவேளை மோசேக்கு அன்னைக்கு கோல் இருந்துச்சு, இன்னைக்கு நமக்கெல்லாம் ஒரு கோல் இருக்காது. என்ன? தேவனுடைய சொல். அந்த சொல்லை நம்முடைய இருதயத்தில் வைத்திருந்தோம்னா அது போதும். அந்த வார்த்தையை வைத்து ஆண்டவர் எல்லாத்தையும் நமக்கு செய்து முடிப்பார். இந்த காலை வேளை கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். எங்கள் அன்பு நிறைந்த தகப்பனே, எங்கள் கையில் இருக்கிறதை வைத்தே எங்களை நிறைவுபடுத்துகிற தேவனாய் நீர் இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். தொடர்ந்து உம்முடைய கிருபை எங்களை தாங்கி வழிநடத்தட்டும், ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் மனதார ஆசீர்வதிச்சு ஜெபிக்கிறேங்க நல்ல பிதாவே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல மறவாதே. ஆமென். Hallelujah, hallelujah, hallelujah. God bless you, God bless you, God bless you.